Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு யோவான் ஒரே அதிகாரம் ஆறாவது வசனம். நாம் அவருடைய கற்பனைகளின்படி நடப்பதே அன்பு. நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிறபடி நடந்து கொள்ள வேண்டிய கற்பனை இதுவே. அல்லேலூயா. நாம் இந்த உலகத்தில் எப்படி இருக்கணும் அன்பு குறித்து கர்த்தர் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறார். அந்த அன்பு எப்படி கொடுக்குறார் பாருங்க. ஆண்டோடைய கற்பனைகளின்படி நடப்பதே அன்பா. ஆண்டோடைய கற்பனை நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்யும். சில நேரத்தில் நாம் என்ன நினச்சிட்டு உட்காந்துருக்கிறோம், எல்லோரும் நம்மை நேசிக்கணும், எல்லோரும் நம்ம மேல் அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும், நேசமாக இருக்கணும், நமக்கு எல்லோரும் உதவி செய்யணும், நம்ம எல்லாரும் நமக்கு வந்துட்டு நல்லது செய்யணும். இந்த உள்ளத்துலலாம் இருக்குது தானே. இதெல்லாம் நீங்கள் கேட்டு ஒரு ஒருத்தர் கூட ஒரு ஆமீன் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆ ஆமீன் சொல்லுங்கள், அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு இப்போ இன்றைக்கி நிறைய காசு வரணும், எனக்கு வச்சிருக்கிறவங்களாம் கொடுக்கணும், நமக்கு நிறைய உதவி செய்யணும், இதெல்லாம் ஒரு ஆசை இருக்குது தானே. அந்த ஆசைலாம் இல்லாமல் கிடையாது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, மனிதர்கள் உங்களுக்கு எவைகளை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீங்களோ முதலாவது நீங்கள் அவர்களுக்கு செய்யுங்கன்னு சொல்கிறார். ஆனால் இன்றைக்கி நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம மற்றவங்களுக்கு செய்வோம். காசு பணம் உங்கள்கிட்ட இருந்தால் காசு பணம் செய்யுங்க. இல்லை என் கையில் காசு இல்லை, பணம் இல்லை, பொருள் இல்லை, உங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, சரி உங்கள்கிட்ட ஜெபம் இருக்குல்ல, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. திடீர்னு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவான ஒரு ஆசிரியத்தை கற்றுக் கொடுப்பார், நிறைவான பலனை கர்த்தர் தருவார். விசுவாசத்தோடு சொல்கிறேன், அவருடைய அன்பு அது. ரிஜிஸ்டரு ரிஜிஸ்டர் நடக்குது. எப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் நடக்குது அப்படின்னா, கர்த்தருக்கென்று பலி செலுத்துகிறார் ஆபிராம். அப்போது பறவைகளை வந்து அந்த பலியை சாப்பிட வந்த உடனே ஆபிராம் அவை பறவைகள் எல்லாம் துரத்துறாரு. அப்பொழுது ஆபிராமுக்கு அயர்ந்த நித்திரை வந்தது. கர்த்தருக்கென்று நம்ம உற்சாகமாக ஒரு பலி செலுத்தணும் அப்படின்னா நம்மளோட கர்த்தர் சொப்பனத்தில் பேசுவார், தரிசனத்தில் பேசுவார், பேசுவார், நிச்சயம் பேசுவார், கவலைப்படாதீங்க, பேசுவார். அன்னைக்கு ரிஜிஸ்டர் நடக்குது. நானூற்றி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போகிற சம்பவங்களை கர்த்தர் பேசுகிறார். இப்படிலாம் அவங்க பலிக்கு பெறுவாங்க, இப்படி இருப்பாங்க, அப்படி இருப்பாங்கன்னு கர்த்தர் சொல்கிறார். ஆச்சரியமாக இருந்ததில்லை. இவங்க விதைக்கல அறுக்கலை, ஆனால் அந்த எகிப்திலிருந்து இவர்கள் இப்படி புறப்பட்டு போவார்கள், இப்படி இருப்பார்கள் என்று கர்த்தர் பேசினார்.
அவரை நேசிக்கிற நேசம் அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம். எனக்கு பிரியமானவர்களே, அதே மாதிரி ஒரு பெரிய அற்புதத்தை அந்த எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் அருள் புரிந்தார். உங்களுக்கு நான் சொல்கிறேன், சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் ஜென்ரேஷன்ஸ், உங்களுடைய ஃப்யூச்சரில் உங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் மனம் திரும்புங்க போதும். என் லைஃபே தள்ளாடிக்கிட்டு இருக்குது, நான் எங்கே அப்படின்றீங்களா? அப்படிலாம் பேச வேண்டாங்க. மனம் திரும்புங்க. உங்கள் ஜென்ரேஷன் நல்லாயிருக்கும், உங்கள் மனைவி பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் நல்லா இருப்பாங்க, உங்கள் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, உங்கள் மகன்கள் நல்லா இருப்பாங்க, உங்கள் மகள் நல்லா இருப்பாங்க, பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. அருமையான ஆசீர்வாதம் வரும். ஆபிராம் கர்த்தருக்கென்று பலி செலுத்தினார், அவருடைய ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டுச்சு. நீங்கள் கர்த்தருக்கென்று உற்சாகமாக செய்யுங்க, அவருடைய அன்பாக இருங்க. என்ன உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறோ அந்த அன்பை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நாம் அவருடைய கற்பனைகள்படி நடப்பதே அன்பு. நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிறபடி நடந்து கொள்ள வேண்டிய கற்பனை இதுவே அப்படின்னு சொல்றார். அந்த கற்பனை தாங்க நாம் இன்றைக்கி ரெஜிஸ்டர் பண்ணிவிடுவோம். நம்முடைய பேர பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பத்தாருக்கு, நம்முடைய உற்றார் உறவினருக்கு, நம்மளை ஆதரிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ரெஜிஸ்டர் பண்ணுறோம். இன்று நாம் ஒப்புக் கொடுப்போம். தேவன் அற்புதங்களை செய்வார். அன்பு தகப்பனே, நம்முடைய கற்பனைகள்படி நடப்பதே அன்பு நீங்கள் சொல்லிருக்கீங்களப்பா. உங்களுடைய கற்பனைப்படி நாங்கள் நடக்கிற அந்த கிருபையான அன்பை எங்களுக்கு ஊற்றும். நிச்சயமாக நாங்கள் விசுவாசிக்கிறோம். நாங்கள் இந்த நாளில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறோம். எங்கள் ஜென்ரேஷன் ஆசீர்வதிக்கப்பட போகிறதுக்கு ஸ்தோத்திரம். கிருபை செய்யும் இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.